nagapattinam A D M மகளிர் கல்லூரியில் ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்வில் கல்லூரி அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவிகள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. கல்லூரி தலைவர் கதிரேசன் பிரபு முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாநில மகளிர் ஆணைய உறுப்பினர் குமாரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் அன்புச்செல்வி, பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Sandhya of third B S c Physics won a cash award of rupees ten thousand. Samundeshwari of second B A uh, Tamil won rupees seven thousand. Various competitions conducted by Tamil Valarchi Kazhagam. Miss V. Soundarya Lakshmi of um, third B Com, M. Parkana Nachiyar from the Department of Physics won a cash
Research and commitment to social responsibility. Our college has always been a beacon of hope and opportunity, empowering students from diverse backgrounds to achieve their dreams. We take pride in our inclusive and supportive environment, which today we celebrate the achievement of students who have excelled in various fields from academic to arts, sports, and community service. We also recognize the tireless efforts of our faculty members. They have guided and mentored our students with dedication and passion.
ஆண்டு காலம் நான் எலெக்ஷன் நின்னா ஒருத்தரும் நிற்க மாட்டாங்க, மேடமே இருக்கட்டும்னுவாங்க. காரணம் நான் திமிரில் சொல்ல, அந்த அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களோடு ஒருத்தியாக நான் இருப்பேன். ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ முன்னாடி நின்று செய்யக்கூடிய எனக்கு அது இருந்தது. அதுக்கும் ஒரு படி மேலே என் கணவரிடம் சொன்னேன், எனக்கு அரசியலுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்கும் என் கணவர், உனக்கு எது பிடிக்கிறதோ, அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, உனக்கு எது பிடிக்கிறதோ நீ வந்து போனாங்க. அரசியல் நான் போய் அது சேர்ந்து அரசியலும் பயணித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களாக அவர்கள் என்னை இந்த மகளிர் ஆணையத்தின் தலைவராக எனக்கு வந்து ஒரு வாய்ப்பை தந்தார்கள். ஸோ இதுக்கு யார் காரணம்? என்னுடைய கணவர். அம்மாலாம் ஒன்றும் செய்யலை, அப்பா இறந்து போயிட்டாரு. ஏன்னா நான் மகளிர் ஆணையத்தின் தலைவராக நான் பொறுப்பேற்ற போது எனக்கு தெரிந்த நண்பர்கள், என்னுடைய டாக்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, என்ன இது மகளிர் ஆணையம் மகளிர் ஆணையம்ட்டு. அப்போ தான் நான் சொன்னேன், இல்லை அது வந்து it's a very powerful quasi judicial, அது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு ஆணையம். அதாவது நான் சொன்னேன்ல, எங்கள் பிரின்சிபல் வந்து கூப்பிட்டு சொன்னாங்கன்ட்டு, ஒரே இன்சிடென்ட் காரணம் தான் எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு. நாங்கள் பஸ் டேன்னு வைப்போம் சென்னையிலலாம், அதில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்லாம் சேர்ந்து பஸ் டேல டான்ஸ்லாம் ஆடிட்டு எல்லாம் பண்ணிட்டு காலேஜ்குள்ளே வந்துட்டேன். அதனால தான் என் காலேஜ் லைஃப் முடிச்சுட்டாங்க. பட் நல்லது, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஸோ இந்த மகளிர் ஆணையத்தை பற்றி நான் சொல்லும்போது படித்தவர்களுக்கே தெரியவில்லை. நான் இந்த ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்று அந்த அலுவலகத்தை போல் நான் அமரும் போது எனக்கு வந்து நிறைய மனுக்கள் வரும். அந்த மனுக்கள் பெரும்பாலும் கிராமப்புறத்திலிருந்து தான் வந்தது. அப்போ நான் நினச்சேன், இது சிட்டியில் கிடையாதா? யூஸ்வலாக எனக்கு வந்து ரொம்ப நிறைய சோஷியல் ஒர்க், குறிப்பாக பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் இந்த ஹெச்ஐவி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நான் வந்து தொடர்ந்து நான் வேலை செய்கின்ற காலகட்டத்தில் கவுன்சிலிங் பண்ணுவேன், கேன்சர் அவேர்னஸ் கொண்டு போவேன். எப்போதுமே எனக்கு அந்த ஒரு ஆர்வம் உண்டு. ஸோ இது பார்க்கும்போது நான் யோசித்தேன், என்ன அப்போ சிட்டியில் அவேர்னஸ் இல்லையா? சிட்டியில் விழிப்புணர்வு இருந்தது, பரவாயில்ல பரவாயில்ல என்ன அப்படி பரவாயில்ல, பிரச்சனைகளை அவங்க தட்டிட்டு போயிடுவாங்க. ஆனால் கிராமத்தில் உள்ள பெண்கள் தங்களை பிரச்சனைக்காக போராடக்கூடிய போராட்ட குணம் உள்ளது என்பதை நான் கண்டுபிடிச்சேன். அதன் பிறகு நான் நிறைய மாவட்டங்களுக்கு போய் சென்று அங்கே பெண்களெல்லாம் சந்தி, நீங்கள் நம்ப மாட்டீங்க, இதுவரைக்கும் இந்த மூன்றாண்டு காலத்தில் நாற்பதாயிரம் மாணவிகளை நான் சந்தித்திருக்கின்றேன். நான் போகும்போது பேசுவேன், சாதாரணமாக தான் பேசுவேன். I will have interaction with the students. நல்லா பேசுவாங்க. அவங்களுடைய ஹாஸ்டல்ஸை போய் பார்ப்பேன். குறிப்பாக அரசாங்கம் நடத்துகின்ற backward community hostel, schedule caste ஹாஸ்டல்ஸ்லாம் இருக்குது. அதையெல்லாம் பார்த்து அவங்களுக்கு நல்ல நியூட்ரிஷியஸ் ஃபுட் இருக்குதா, அவங்களுக்கு சேஃப்டி இருக்குதா என்பதையெல்லாம் பார்க்கக்கூடிய பணிகள். சரி, நான் வந்து எல்லாருமே உங்களுக்கு யார் குலசாமி? ஏதாவது பிரச்சனை ஏதாவது பார்க்கணுன்னா என்ன பண்ணுவீங்க? Nineteen sixty four some important டேட்னா என்ன பண்ணுவீங்க? எதை பார்ப்பீங்க? செல்ல Google. So Google is our Kulasami, right? So எல்லா விஷயங்களும் இன்னைக்கு டெக்னாலஜி. நான் இங்கே உட்கார சொல்லி யோசித்தேன். நான் எங்கள் காலத்தில் காலேஜ் டேல ஒரு பழைய மானிட்டர் ஒன்று இருக்கும், அதை வச்சுன்னு ஆன் ஆஃப் பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்லாம் பாருங்கள், லேப்டாப் மாதிரி வச்சுருக்காங்க, அதெல்லாம் வச்சுட்டு அழகாக எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுவாங்க. ஸோ டெக்னாலஜி is develop. இன்னைக்கு எவ்வளவு டெக்னாலஜி டெவலப் ஆனாலும் அந்த டெக்னாலஜியை நாம் எப்படி கையாள வேண்டும் என்பது தான் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய tamilnadu மகளிர் ஆணையம் எதையெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்க்குறோன்னா, நமக்கான சட்டங்கள் இருக்கிறது, பெண்களுக்கான சட்டங்கள். நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் கூகுளில் போய் பாருங்கள். நான் இப்போ சொல்கிறேன், ஆனால் you have to go and see in the Google. பெண்களுக்கான சட்டங்கள், டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட். இன்னைக்கு குடும்ப வன்கொடுமை நிறைய இருக்குது. நம்ம இல்லை நினச்சிக்கிறோம், நமக்கு because we come to the college படிச்சுட்டு போயிடுறோம். நிறைய கிராமங்கள் இல்லை, நகர்ப்புறங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு குடும்பத்தில் என்பது குடும்ப வன்கொடுமை என்பது இருக்குது. என்ன குடும்ப வன்கொடுமை? குடும்ப வன்கொடுமை என்பது குடும்பத்தில் உள்ள கணவரோ மாமியாரோ, ஏன் தன்னுடைய அக்கா சகோதரியோ சகோதரர்களோ மைத்துனர்களோ அந்த பெண்ணை துன்புறுத்தினால், மனதளவில் உடலளவில் துன்புறுத்தினால் அது ஒரு குடும்ப வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வரும். அதுக்கு பனிஷ்மெண்ட் ஒன்று உண்டு. அதான் சாதாரண எங்கள் வீட்டுக்காரர் காலையில் கூட ஃபோனில் சொன்னார், என்ன கிளம்பிட்டியா, நான் நேற்று சொல்லக்கூட இல்லை, நைட்டு நீ பாட்டு பயிட்டிட்டு போயிட்டேன்ட்டு. அது குடும்ப குடும்ப வன்கொடுமை இல்லை, அது வந்து கன்சர்ன். உண்மையாக குடிச்சிட்டு தன்னை எப்போ பார்த்தாலும் ஃபிசிக்கலாக மென்டலியாக சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சேடஸ்ட் ஒரு படம், பிரகாஷ் ராஜ் படம் இருக்கும், அப்புறம் அப்புறம் அடுத்தது அடுத்தது அந்த மாதிரி அந்த அந்த ஒரு மென்டல் டார்ச்சர், பிசிக்கல் டார்ச்சர் கொடுக்குறது அந்த குடும்ப வன்கொடுமை. அதற்கான ஒரு சட்டம் பெண்களுக்காக இருக்கிறது. அடுத்தது வரதட்சணை கொடுமைக்காக ஒரு சட்டம். நாம வந்து முதல்ல தான் வரதட்சணை சொல்லுவோம், இப்போ ரொம்ப ஸ்டைலா கேட்குறாங்க. எங்க பையன் வந்து ஐடில வேலை செய்யறான், அவனுக்கு ஒரு காரு, ஆடி காரு, ஆடி கார். இது வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. இந்த கமிட்டி யார் யார் இருப்பாங்க? எனக்கு ஒரு வேண்டுகோள், நம்முடைய பிரின்சிபல். காரணம், நாம பெண்கள் என்னதான் நான் வந்து சேர் பர்சன், தலைவர் எது இருந்தாலும் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி என் ஓஏவே வேலை செஞ்சாலும் கூட நின்று இட்லிக்கு உப்பு இவ்வளோ போடு, சட்னியை இப்படி யாரா தேங்காய் நிறைய போடாத, எங்கள் வீட்டுக்காரருக்கு சுகரு, எனக்கு சுகரு, இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சா மத்தியானம் சமையலுக்கு என்ன சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு வரோம். ஸோ ஆர்டினரியாக ஒரு பெண் என்ன பண்ணுவான், வேலைக்கு போகும்போது தன் கணவரை கவனித்து தன் பிள்ளைகளை கவனித்துட்டு பிறகு வேலைக்கு போகும்போது அங்கே அந்த பெண்ணுக்கு ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் எல்லாரும் நினைச்சு நினைக்கிறது நேராக ரேப்புண்டு கிடையாது. ஒரு பெண்ணை ஒரு ஆண் உற்று நோக்கினால் அவள் உறுப்புகளை உற்று லஞ்ச் கூட்டிட்டு அவங்க போயிடுவாங்களாம். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு உடல்ல வந்து உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு இருந்தபோது அந்த அம்மா கவனிச்சு கேட்டாங்களா, உனக்கு என்ன? ஆறு மாத காலத்துக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நாற்பத்தைந்து வயது மதிப்புள்ள ஒருத்தர் வந்து என் ஆஃபீஸ்க்கு வந்தார். வந்து அம்மா அவங்ககிட்ட பேசணும்னு நான் சொன்னேன், இது வந்து மகளிர் ஆணையம் ஆண்களுக்கானதுல நீங்க ஹியூமன் ரைட்ஸ் போங்கன்னு. இல்லம்மா என் பெண்ணை பத்தி சொல்லணும்னு. அந்த தாயும் தன் பெண் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டானா, இங்கிருந்தோ ஒருத்தர் வரவன் இருக்கான் பத்தியா, அவன் தான் எல்லாமே தலைகீழா சொல்லி தன்னை தன் வசம் படுத்திட்டு அந்த பெண்ணை யூஸ் பண்ணிட்டு நீ தூக்கி போடுறாங்க. எனக்கு வருகின்ற மனுக்களை நூறு மனுக்கள் tamilnadu முழுக்க ஒரு நாளைக்கு வரும்போது அதுல அட்லீஸ்ட் ஐந்து ஆறு மனுக்கள் இந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள், குறிப்பாக பிளாக்மெயில், மாஃபிங் பிக்சர்ஸ்னால பாதிக்கப்பட்ட பெண்கள் வராங்க. ஆனா தயவுசெய்து மாணவிகளே, நீங்க டிபில உங்க படம்லாம் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது, அதெல்லாம் வச்சுக்கலாம். ஆனா பார்த்து பழகும் போது இன்னைக்கு நீங்க எல்லாம் கல்லூரி மாணவிகள் கனவுகளோட வந்திருக்கீங்க. நான் சொன்னல எனக்கு எவ்வளவு கனவு, நான் கூட கல்யாணம் பண்ணிக்க போறேன், அமிதாப் பச்சன் மாதிரி கல்யாணம் பண்ண தான் ஆசைப்பட்டேன். ஆனா எங்க வீட்டுல நல்லா தான் இருப்பாரு. ஒரு பெண் பாதிக்கப்பட்டா அவ ஒண்ணு எட்டு ஒண்ணுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, எனக்கு என்னை வந்து வந்து ரெஸ்கியூ பண்ணுங்கன்னா உடனடியாக நடுரோட்டை விட்டு போக முடியாதுல்ல. நம்முடைய nagapattinam மருத்துவமனையில் ஒன் ஸ்டாப் சென்டர், ஒருங்கிணைந்த சேவை மையம் என்பது ஒன்று இருக்கிறது. அங்க கொண்டு போய் அந்த பொண்ணை வைப்பாங்க. அங்க free shelter, free one stop centre. அவங்க கவுன்சிலிங் பண்ணி அவனை ஒரு மிரட்டி கிரட்டி அனுப்பிச்சு வைப்பாங்க. சில பெண்கள் சொல்லுவாங்க, இந்த குடிகாரன் கூட வாழவே முடியாது என்றால் லீகலா உங்களுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த one eight one it's helpline for women. சரி, இன்னைக்கு நான் இந்த சைபர் கிரைம் பத்திலாம் பேசினேன்ல. எம்காம்
P Soumya, M Com. P Akshaya, second M Com.
சூப்பராக இருக்கு உன் செல்லு. என்ன cell?
S Varshini, second M Com.
ah
V forty.
S Kavya Dharshini,
V forty.
வாங்கலாம்.
S Kavya Dharshini, third B S c
விவோவா சாம்சங்கா?
Vivo.
Mathematics.
Vivo தான். குவாலிட்டியாக இருக்குது video.
S Dharshini, third B S c Mathematics.
படம் உடையாது.
P Prabhavati, third B S c Mathematics.
சூப்பராக இருக்கும். We கொங்கிங்.
S Subhashree, third B S c Mathematics. E Bhairavi, third B S c Mathematics. R Madhumitha, third B S c Mathematics. A Sandhya, Sandhya, third B S c Physics. A Kavya, third B S c Physics. S Renuka Devi, third B S c Computer Science. S Renuka Devi, third B S c Computer Science. S Jayashree, third B Com. I would like to express my hearty congratulations to all the selected candidates. I sincerely thank all the companies offered a very good opportunities to our students. Thank you.
M. Jayashree, second M A History, first prize in major, and she is also the recipient of Thiru P K Samuel and Missus J. Jayashili Award given by Doctor S. Angelina Glorita Parimala.
மாணவிகள் அனைவரையும் மேடையில் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். Talents Day celebration winners from Department of Physics are requested to
இப்பொழுது மாணவிகள் தங்களுடைய நினைவு புகைப்படத்தை இயற்பியல் துறை தலைவரோடும் முதல்வரோடும் சிறப்பு விருந்தினரோடும் கலந்து சிறப்பிக்கின்றார்கள்.
इदं हि नित्यमेव मुक्तमुत्तमोत्तमं स्तवं पठन् स्मरन् भुवन्नरो विशुद्धिमेति सन्ततम्।